தமிழ் சினிமாவில் தனது பாடல்களின் மூலம் மக்களை கட்டி போட்டவர்தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். இவர் பல திரைப்படங்களுக்கு பல்வேறு பாடல்களை எழுதியுள்ளார். இவரின் பாடல்களில் ஒரு நயம் இருக்கும். பாமர மக்களுக்கும் எளிதில் புரியும் வகையில் இவரது பாடல்கள் அமைந்தன. அந்த காலம் முதல் இந்த காலம் வரையிலும் இவரின் பாடல்களை ரசிக்காதவர்கள் என இருக்கவே முடியாது. இவர் வேட்டைக்காரன், திருவிளையாடல், சரஸ்வதி சபதம் போன்ற பல திரைப்படங்களுக்கு பாடல்கள் எழுதியுள்ளார். இவர் அரசியல் மீது கொண்ட ஆர்வத்தினால் அரசியலிலும் நுழைந்தார். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் முக்கிய பொறுப்பேற்றார். இவருக்கும் நடிகர் மற்றும் அரசியல் விமர்சகரான சோ ராமசாமிக்கும் இடையே நல்ல நட்பு இருந்தது. சோ ராமசாமி அவர்கள் பொதுவாக எந்த அரசியல் தலைவராக இருந்தாலும் அவர்களை விமர்சிப்பது வழக்கம். ஒரு நாள் கண்ணதாசன் அவர்கள் சோவிற்கு போன் செய்து இன்று மதியம் திராவிட கழகத்தில் ஒரு முக்கிய அறிவிப்பினை வெளியிடப் போகிறார்கள் என கூறியுள்ளார். அதற்கு சோ ராமசாமி அவர்கள் பத்திரிகையாளர் என்பதால் அது என்ன செய்தி என அவரை கேட்டுள்ளார். தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்ததால் சோ ராமசாமி அவர்களிடம் கண்ணதாசன் அவர்கள் திராவிட கழகத்தில் இருந்து எம்ஜிஆரை நீக்கப் போகின்றனர் என கூறியுள்ளார். இனி எம்ஜிஆரால் எதுவுமே செய்ய முடியாது என கேலி பேசியுள்ளார். பின் மதியமே அந்த செய்தி அதிகாரப்பூர்வமாக வெளியாகியுள்ளது. அப்போது சோ ராமசாமி அவர்கள் கண்ணதாசனிடம் எம்ஜிஆரை கட்சியிலிருந்து விலக்கி கருணாநிதி அவர்கள் பெரிய தவறு செய்கிறார், இதனால் அவருக்கு நஷ்டம் ஏற்பட போவதாகவும் கூறியுள்ளார். ஆனால் கண்ணதாசனோ அப்படி நடக்காது என ஆணித்தனமாக கூற சோ ராமசாமி அவரிடம் சரியாக ஒரு மாதம் கழித்து, ஆமாம் சோ, நீ சொன்னது உண்மைதான் என நீங்கள் என்னிடம் கூறுவீர்கள் என கூறிவிட்டு போனை வைத்து விட்டாராம். அதேபோல் சரியாக ஒரு மாதம் கழித்து சோ ராமசாமி அவர்களுக்கு கண்ணதாசன் அவர்கள் போன் செய்து எம்ஜிஆரை கட்சியில் இருந்து நீக்கி கருணாநிதி அவர்கள் தவறு செய்து விட்டார், நீங்கள் சொன்னது சரிதான் என கூறி மன்னிப்பும் கேட்டாராம். என்னதான் தான் பெரிய கவிஞராய் இருந்தாலும் தன்மேல் தவறு இருக்கும் பட்சத்தில் தானாகவே போன் செய்து சோ ராமசாமி அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். இதுதான் கவிஞர் அவர்களின் பெருந்தன்மையை காட்டுகிறது. கண்ணதாசன் அவர்களுக்கு காங்கிரஸில் அதிக ஆர்வம் உண்டு. காமராஜரை, அதாவது காங்கிரஸ் கட்சியை அவர் ஆதரித்தார். ஆனால் எம்ஜிஆரோ திராவிட அரசியலை ஆதரித்தார். காங்கிரஸ் ஆட்சியை வீழ்த்தித்தான் திமுக, அதாவது அண்ணா முதலமைச்சராக அமர்ந்தார். எம்ஜிஆரும் திமுகவில் இருந்தார். பல அரசியல் மேடைகளில் திமுகவுக்கு ஆதரவாக பேசியுள்ளார். இதனால் சில அரசியல் மேடைகளில் எம்ஜிஆரை விமர்சித்தும் கண்ணதாசன் பேசினார். இதில் கோபமடைந்த எம்ஜிஆர் கண்ணதாசனை தனது படங்களில் பாடல் எழுத வைப்பதை நிறுத்திவிட்டு கவிஞர் வாலி அவர்களின் பக்கம் சென்றார். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆருக்கு ஆஸ்தான பாடல் ஆசிரியராகவே வாலி மாறிப்போனார். அதே நேரம் திமுகவிலிருந்து எம்ஜிஆர் விலகி அதிமுக என்னும் புதிய கட்சியை துவங்கி முதல்வர் பதவியிலும் அமர்ந்தார். அப்போதுதான் அரசவை கவிஞராக கண்ணதாசன் அவர்களை நியமித்தார். கண்ணதாசனுக்கும் அவருக்கும் அரசியல் ரீதியாக கருத்து வேறுபாடு இருந்தாலும் கண்ணதாசனின் தமிழ் மீதும் அவரின் திறமை மீதும் அன்பும் மரியாதையும் வைத்திருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். அதனால்தான் வாலியை நியமிக்காமல் கண்ணதாசனை நியமித்தார் எம்ஜிஆர் அவர்கள். இதை கேள்விப்பட்டவுடன் தனது குடும்பத்தினரிடம், எம்ஜிஆர் என்னை செருப்பால் அடித்து விட்டார், அவரை அவ்வளவு விமர்சித்து பேசியிருக்கிறேன், ஆனால் அரசவை கவிஞராக என்னை நியமித்துள்ளார், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும் வரை அவர்தான் முதல்வராக இருப்பார் என உணர்ச்சி வசப்பட்டு கண்ணதாசன் பேசினாராம். அவர் சொன்னது போலவே எம்ஜிஆர் 3 முறை முதல்வராக இருந்தார். முதலமைச்சராகவே மறைந்தார். எம்ஜிஆர் எவ்வளவு பெரிய உன்னதமான மனிதர் என்று எனக்கு இப்போதுதான் புரிந்தது. அவர் எனக்கு இந்த அரசவை கவிஞர் பதவியை கொடுத்தது என்னை நிற்க வைத்து செருப்பால் அடித்தது போல் இருந்தது. ஆனால் அவர் அதை எவ்வளவு மகிழ்ச்சியுடன் செய்திருக்கிறார் என்பது எனக்கு இப்போதுதான் புரிந்தது என்று கூறினார். எம்ஜிஆரின் மீது இருந்த ஒரு அளவு கடந்த நியாயத்தன்மையை புரிந்து கொண்டதால் தான் அவர் கூறிய வாக்கு எம்ஜிஆர் அவர்களுக்கு பலித்து விட்டது. அதுதான் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அவர் ஒரு தெய்வ பிறவி. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.